ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறது ஒரு இயக்குனர் அஜித் அவர்களை பற்றி கொடுத்த பழைய பேட்டி ஒன்று இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அந்த வீடியோவை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் போடுற வீடியோஸை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்கள் சேனலுக்கு கிடைக்கிற மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அஜித் அவர்கள் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வந்துட்டு இருக்காரு. இப்போ மகிழ் திருமேனியோட இயக்கத்துல vedamuyarchi அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு வராரு அஜித். lycaவோட தயாரிப்புல அனிருத் இசையில உருவாகிற இந்த படத்துல த்ரிஷா, arjun, ஆரவ் போன்ற பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அஜர்பைஜான்ல விறுவிறுப்பா நடைபெற்றுட்டு வர vedamuyarchi படத்தோட படப்பிடிப்பு திடீர்னு நிறுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் சென்னைக்கு திரும்பிய அஜித்துக்கு அறுவை சிகிச்சை நடைபெற்றது. சில நாட்கள் ஓய்வுல இருந்தார். அதுக்கப்புறம் பைக் ரைடு கிளம்புனது மட்டும் இல்லாம அஜித் அவர்கள் தன்னோட அடுத்த படத்தோட அறிவிப்பையும் வெளியிட்டாரு. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல good bad ugly அப்படின்ற படத்துல நடிக்க போறதா அஜித் அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. இதை தொடர்ந்து இந்த படத்தோட படப்பிடிப்பு ஜூன் மாசம் நடைபெறும் அப்படின்னு தகவல் வெளியா இருக்கு. இந்த நிலையில அடுத்த புத்தாண்டு பொங்கல் பண்டிகைக்கு இந்த படம் திரையில வெளியாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்காங்க. எனவே ஜூன் மாசத்துக்குள்ள vedamuyarchi படத்தை மீதி உள்ள படப்பிடிப்பையும் படக்குழு முடிச்சிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில அஜித் பத்தி இயக்குனர் lingusamy பேசிய விஷயங்கள் தான் செம்ம வைரல் ஆகிட்டு வருது. அப்படி என்னதான் பேசியிருக்காரு அஜித் அவர்கள்? lingusamy இயக்கத்துல அஜித் அவர்கள் நடிச்சு வெளியான திரைப்படம் தான் ஜி. கடந்த 2005ஆம் ஆண்டுல மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில வெளியான இந்த படம் தோல்வியை தழுவினுச்சு. இதையடுத்து இந்த படத்தோட படப்பிடிப்பின் போது நடந்த சம்பவங்கள் சிலவற்றை lingusamy அவர்கள் பேசியிருக்காரு. அஜித்திற்கு ஜி படத்தோட கதையில உடன்பாடு இல்லையாம். இந்த கதையை கேட்டது இந்த படம் ஓடாது அப்படின்னு சொல்லி கூறிட்டாராம் அஜித். இருந்தாலும் தயாரிப்பாளருக்காக அஜித் இந்த படத்துல நடிச்சாராம். படத்தோட படப்பிடிப்பின் போதே சாமிக்கு இந்த படம் ஓடாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சான். அதே சமயத்துல அஜித் லிங்குசாமியிடம் எனக்கு இப்போ டைம் சரியில்லை சார், அதனால இந்த படம் ஓடுறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி அஜித் அவர்கள் சொன்னாராம். பொதுவா அஜித் அவர்கள் காலம் மற்றும் நேரத்தின் மீது ரொம்பவுமே நம்பிக்கை வச்சிருப்பாராம். அவர் சொன்னதை போலவே அந்த ஜி படம் வெற்றி பெறவே இல்லையாம். இந்த தகவலை சமீபத்திய பேட்டி ஒன்றுல lingusamy அவர்கள் கூறியிருக்காரு. இந்த நிலையில அஜித் அவர்கள் வழக்கமாகவே நாள், நட்சத்திரம், ராசி இது எல்லாத்துலேயும் அதீத நம்பிக்கை வச்சிருப்பாராம். ஸோ இதை பத்தி சில பேர் சொல்லி நாம கேட்டிருக்கோம். அவரோட படங்களும் படங்களோட அறிவிப்புகளும் அஜித் அவர்கள் வியாழக்கிழமை தான் வெளியிடுவார். அதனை அவர் வழக்கமாகவும் வச்சிருக்காரு. மேலும் பெரும்பாலான படங்களோட டைட்டில் அப்படின்ற எழுத்துல துவங்குற மாதிரி தான் பேரு வைப்பாரு. இது மாதிரி பல விஷயங்கள்ல அஜித் இப்போ பின்பற்றிட்டு வராராம். அஜித் அவர்கள் கடின உழைப்பாளி அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அஜித் அவர்களுக்கு இந்த டைம், நேரம், காலம் அந்த மாதிரி பல நம்பிக்கைகள் இருக்கவும் செய்யுது. சில நேரங்கள்ல சில பேருக்கு இதுல நம்பிக்கை இருந்தாலும் கூட அவர்களுடைய vedamuyarchi வெற்றி பெறதா செய்யுது. ஸோ எனவே அஜித் அவர்கள் நடிப்புல வெளியாக போற இந்த vedamuyarchi வெற்றி பெறுமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.